அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் 21/7/2024 தேதி முதல் 13/8/2023 தேதி முடிவதற்கு மீண்டும் தர்மமே வெல்லுங்க. அந்த வகையில் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 21/7/2024 தேதியன்று புதன் பகவான் கடகராசியில் வக்ரம் பெறுகிறாருங்க. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் முக்கிய கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் வக்ரகதியில் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னி ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு 21/7/2024 தேதி புதன் பகவான் வக்ரம் பெறுகிறாருங்க. அப்படிப்பட்ட இந்த காலகட்டங்கள்ல கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் குரு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அவரோடு உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாரு. எனவே இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகம் ஏற்படுதுங்க. எனவே தொழில் வளர்ச்சி திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. தொழில் வளர்ச்சி திருப்திகரமாக இருக்கும் பட்சத்தில் லாபமும் அதிகரிக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சிகள்லையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்பட இருக்குதுங்க. அரசாங்க சம்பந்தமான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. அதே போல சுப விரயங்கள் அதிகரிக்கும் என்பதால குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் மனநிறைவும் ஏற்பட இருக்குதுங்க. சுப விரயங்கள் இருக்கும் பட்சத்தில் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுமா என்று பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. குடும்பத்தில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. குருவினுடைய பார்வை தனஸ்தானத்தில் பதிவதால் பொருளாதார பற்றாக்குறை அகன்று நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. இந்த காலகட்டங்களில் புதன் பகவான் வக்ரம் பெறுகிறாரு. அதாவது புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுகின்றாங்க. கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதியான கிரகம் புதன் தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் மிக மிக அவசியங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான் தாங்க. அப்படிப்பட்ட ஒரு இப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகுங்க. ஜோதிட ஆச்சரியமான மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாருங்க. மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு ஞானம் இரண்டிற்கும் அவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாருங்க. விஞ்ஞானம் விஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாக திகழக்கூடியவர் புதன் பகவான் தாங்க. புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானால் நாம் வணங்கலாங்க. நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வாருங்க. புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமைங்க. புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனம் கன்னி. அதே போல புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்றும் புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும் பிரத்யேக தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்குதுங்க ஜோதிட சாஸ்திரம். புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தப்படுகிறதுங்க. அதே போல புதன் பகவானுடைய வாகனம் குதிரை, பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நிவேத்தியம் என்றும் வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும் அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்குதுங்க திருவெண்காடு ஸ்தல புராணம். 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள், படிப்பில் மந்தமாக உள்ளவர்கள் சீர்காழி அருகிலுள்ள திருவெண்காடு என்னும் ஊரில் குடிகொண்டிருக்கும் புதன் பகவானை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகமாக கூறப்படுதுங்க. இப்படிப்பட்ட புதன் பகவான் தற்போது கடகராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறுவது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் கூடி வருங்க. இவ்வளவு நாட்களாக இந்த சுப நிகழ்ச்சிகளை மேற்கொள்வதற்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இருந்தாலும் சனி பகவான் தற்போது வக்ரத்தில் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டுங்க. அதனால் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் குரு பகவானுடைய இந்த புதன் வக்ரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதனால பண பற்றாக்குறை ஏற்படாதுங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குது. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறாரு. அதாவது கும்பராசியில் உள்ள சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாங்க. உங்களுடைய ராசிக்கு 2, 3 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கொடுக்கல் வாங்கலிலும் தடுமாற்றம் அடைவீங்க. கடமையை சரிவர செய்ய இயலாதுங்க. தொழில் வளர்ச்சியில் ஏதாவது ஒரு விதத்தில் குறுக்கீடுகள் ஏற்படுங்க. அது மாதிரியான நேரங்களில் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது உங்களுடைய எதிர்கால தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு மிக மிக நல்லதுங்க. துணையாக இருப்பவர்களாலும் கூட தொல்லைகள் உண்டு என்பதால அவர்களுடன் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவைங்க. ஒரு சிறு கவன சிதறலும் கூட பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிரிகளுடைய தொல்லை அதிகரிக்குங்க. தடங்கல்கள் அகலவும் தக்க சமயத்தில் காரியங்கள் நடைபெறவும் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பிறருக்கு பொறுப்பு சொல்வதால் பிரச்சனைகள் ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய முதலீடுகள் கிடைக்குங்க. அதே போல உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேருங்க. கூடுதல் பொறுப்புகளை நீங்கள் சரிவர செய்து முடிப்பதன் காரணமாக மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. கலைஞர்களுக்கு கூட்டு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. அதே போல நீங்கள் தனித்து செயல்பட சிறந்த ஒரு காலகட்டமாக இருப்பதால கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை சரிவர பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் சிதறாமல் பார்த்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. பெண்மணிகளுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்குங்க. செலவுகள் அதிகரிக்கும். இருந்தாலும் தேவையில்லாத அனாவசிய செலவுகளை தவிர்த்து அவசிய செலவுகளை மட்டும் மேற்கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல தனுசு ராசினியர்களை காலகட்டங்களில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.